அகத்தியா,
ஆஹா, என்ன அற்புதமான காட்சி! இறைவா, எல்லா உலகங்களிலிருந்தும் தங்களின் திருமணத்தை காண அனைவரும் அங்கு வந்து கூடியிருக்கும் போது எளியனிடம் கொடுத்த வாக்கிற்கிணங்க இங்கு என்னை தேடி வந்து மணமக்களாக காட்சி தரும் உமா மகேஸ்வரா, இந்த ஏழை தொண்டனிடம் தாங்கள் காட்டும் அன்பிற்கு அடியேன் எத்தனை ஜென்மங்கள் எடுத்து தொண்டு செய்வது?
அதிருக்கட்டும். மானசீகமாக எங்களை உன் மனதிற்குள்ளேயே நினைத்துக் கொண்டிருந்த நீ திடீரென்று எங்கள் சம்பாஷணைக்கிடையே எதற்காக சிரித்தாய்? அந்த நகைப்பின் காரணத்தை உமாதேவி தெரிந்து கொள்ள வேண்டுமா? உன் வாயால் சொல்லு.
பெருமானுக்கு வாழ்க்கைப்பட்ட பெருமாட்டியாக இருந்தும் கூட இவர்களுக்கும் பிறந்த வீட்டு பெருமை பேசும் பழக்கம் போகவில்லையே என்று நினைத்தேன். என்னையும் மறந்து சிரித்து விட்டேன். மன்னிக்கவும்.
சரி, பெண்கள் பிறந்த வீட்டை விட்டு புகுந்த வீட்டிற்கு வந்துவிட்டால் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்று நீ சொல்லு.
பெற்றவர்களை விட்டு பெண்கள் கட்டிய கணவன் வீட்டிற்கு வந்துவிட்டால் புகுந்த வீட்டு புகழைத்தான் சொல்ல வேண்டுமே தவிர பிறந்த வீட்டு பெருமையே பேசிக் கொண்டிருக்க கூடாது. மேலும் புகுந்த வீட்டில் புது குடும்பம் நடத்த வந்த பூவையர் அடக்கமாக நடக்க நடக்க பிறந்த வீட்டு பெருமை படிப்படியாக உயர்ந்து கொண்டே இருக்கும்.
அப்பப்பா, ஏதோ தெரியாத்தனமாக பேசிவிட்டேன்.
அன்னையே, இதை அடியேன் சொல்லவில்லை, ஆண்டவன் கட்டளை.
தேவி, அகத்தியன் சொன்ன விளக்கங்கள் போதுமா?
போதும் சுவாமி, போதும். இனி பிறந்த வீட்டு பெருமையை மறந்தும் பேச மாட்டேன். இதுவே முதலும் கடைசியுமாக நினைத்து என்னை மன்னித்து விடுங்கள்.
நாதத்தின் வடிவமே, இரண்டு பூதகணங்களை அனுப்பி ஒரு நாடகத்தை நடத்தி பெண்கள் பிறந்த வீட்டு பெருமை பேசுவது தவறு என்பதை அன்னைக்கு மட்டுமல்லாமல் அகில உலகிற்குமே எடுத்து காட்டிவிட்டீர்கள். ஆண்டவா, உங்கள் விளையாட்டை வர்ணிக்க இந்த தொண்டனுக்கு வார்த்தைகளே கிடைக்கவில்லை.
அது சரி, அருந்தொண்டு செய்ய புறப்பட்ட நீ ஆங்காங்கு அமர்ந்து எங்களையே நினைத்துக் கொண்டிருந்தால் அடுத்து நடக்க வேண்டிய காரியங்களெல்லாம் தடைபட்டு நின்றுவிடும். செயலை நோக்கி நட. நிலத்தை நீ சமநிலைப்படுத்தியது போல் மக்கள் மனத்தையும் சமமாக்கு.
ஆகட்டும் ஐயனே. அன்னையே, அடியேன் ஏதாவது தவறாக பேசியிருந்தால் என்னை மன்னித்து தாங்களும் வாழ்த்தி அனுப்புங்கள்.
அகத்தியா, வித்தட்டும் உன் புகழ் பரவட்டும். சென்று வா.
தேவி, நீயும் அகத்தியனை வாழ்த்தியது சால பொருந்தும். ஏனெனில் தாயும் தந்தையும் சேர்ந்து நல்லாசி கூறினால்தான் தனையனின் புகழ் ஓங்கும்.
உண்மை இறைவா, தாயிற் சிறந்த கோவில் இல்லை, தந்தை சொல்மிக்க மந்திரம் இல்லை. இறைவா.
தாயிற் சிறந்த கோவிலும் இல்லை, தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லை, ஆயிரம் உறவில் பெருமைகள் இல்லை, அன்னை தந்தையே அன்பின் எல்லை. தாயிற் சிறந்த கோவிலும் இல்லை, தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லை, ஆயிரம் உறவில் பெருமைகள் இல்லை, அன்னை தந்தையே அன்பின் எல்லை. தாயிற் சிறந்த கோவிலும் இல்லை, தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லை. தன்னலமற்றது தாயின் நெஞ்சம், தாய்மை நிறைந்தது கடவுளின் நெஞ்சம். தன்னலமற்றது தாயின் நெஞ்சம், தாய்மை நிறைந்தது கடவுளின் நெஞ்சம். மண்ணுயிர் காப்பவர் மாந்தருள் தெய்வம், பல்லுயிர் காப்பவர் மாந்தருள் தெய்வம், அன்னையும் பிதாவும் உன்னறி தெய்வம். தாயிற் சிறந்த கோவிலும் இல்லை, தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லை. பொறுமையில் சிறந்த பூமியும் உண்டு, பூமியை மிஞ்சும் தாய் மனம் உண்டு. பொறுமையில் சிறந்த பூமியும் உண்டு, பூமியை மிஞ்சும் தாய் மனம் உண்டு. கோவிலில் ஒன்று, குடும்பத்தில் ஒன்று, கோவிலில் ஒன்று, குடும்பத்தில் ஒன்று, கருணையில் தாயும் கடவுளும் ஒன்று. தாயிற் சிறந்த கோவிலும் இல்லை, தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லை, ஆயிரம் உறவில் பெருமைகள் இல்லை, அன்னை தந்தையே அன்பின் எல்லை. தாயிற் சிறந்த கோவிலும் இல்லை, தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லை. வாருங்கள் சுவாமி, வாருங்கள். வணக்கம்.
வாழ்க பல்லாண்டு.
அமருங்கள் சுவாமி, அமருங்கள்.
இருக்கட்டும்.
தாங்கள் யார் என்று அடியேன் அறியலாமா?
அகத்தியன் என்பார்கள் என்னை.
ஆஹா, அருந்தமிழ் முனிவரா! ஐயனே, தாங்கள் எங்கள் இல்லம் தேடி வருவதற்கு நாங்கள் என்ன புண்ணியம் செய்திருக்க வேண்டும்? அமருங்கள், இதோ ஒரு நொடிப்பொழுதில் வந்து விடுகிறேன்.
எங்கே போகிறாய்?
தினந்தோறும் காலையில் மலர்களை பறித்ததும் என்னை பெற்ற அன்னை தந்தையருக்கு பாத பூஜை செய்வது வழக்கம். அதை முடித்துவிட்டு இதோ வந்து விடுகிறேன்.
ஓஹோ, அன்னை தந்தையின் சேவையை அவ்வளவு உயர்வாக கருதுபவனா நீ?
ஆம் சுவாமி, என்னை பெற்ற அன்னையும் தந்தையும் ஆசிரமத்தின் உள்ளே இருக்கிறார்கள். என் தாய்க்கு கண் பார்வை இல்லை, தந்தைக்கு ஒரு கால் இல்லை. அவர்களுக்கு பணிவிடை செய்ய அடியேன் ஒருவன் தான் இருக்கிறேன். அதனால் அதை முடித்துவிட்டு இதோ வந்து விடுகிறேன்.
நில்! ஆசான் ஸ்தானத்தில் வந்திருக்கும் என்னை விட உனக்கு அன்னை தந்தையர்கள் பெரிதாக போய்விட்டார்களா?
ஐயனே, மாதா பிதா பிறகுதானே குரு தெய்வம் என்று உங்களை போன்ற மகான்களே சொல்லி இருக்கிறார்கள்.
வந்தவனை உபசரிப்பதை விடுத்து உனக்கு சொந்த காரியம் முக்கியமாக போய்விட்டதா?
என்னை இந்த உலகிற்கு தந்தவரே தாய் தந்தையர் தானே.
அந்த உலகத்தையும் ஆட்டி படைப்பவர்கள் என் போன்ற ஞானியர்கள் தானே.
அந்த ஞானியர்களையும் பெற்றவர்கள் ஒரு தாய் தந்தையர் தானே.
எனக்கே உபதேசம் செய்கிறாயா நீ?
ஆத்திரப்படாதீர்கள் சுவாமி, இதோ அரை நொடியில் வந்து விடுகிறேன். என்னை பெற்ற தெய்வங்களுக்கு என் அன்பு வணக்கம்.
செல்வா, பார்க்கவும் நடக்கவும் சக்தியற்ற எங்களுக்கு எல்லாமாக இருந்து உற்ற தொண்டு செய்யும் உனக்கு எல்லா நலன்களும் உண்டாகட்டும்.
பெற்றோரை மதித்து பெரும் தொண்டு செய்கிறாய். அடுத்த பிறப்பிலாவது நாங்கள் உனக்கு தொண்டு செய்ய ஆண்டவன் எங்களுக்கு அருள் புரிய வேண்டும் அப்பா.
செல்வா, வெளியே யாருடன் பேசிக் கொண்டிருந்தாய்?
அகத்திய முனிவர் நம் ஆசிரமத்தை நாடி வந்திருக்கிறாரப்பா.
அகத்திய பெருமானா?
அருந்தவ முனிவராயிற்றே, அவரை வெளியே காக்க வைத்து விட்டால் நீ இங்கு வந்தாய்?
ஆமப்பா, பெற்றவர்கள் திருவடியை வணங்கிவிட்டு வருகிறேன். அதுவரை சற்று பொறுங்கள் என்று சொல்லிவிட்டுத்தான் வந்தேன்.
காக்க வைத்ததின் காரணமாக அவர் கோபப்பட்டு ஏதேனும் சாபத்தை கொடுத்து விட்டார்.
புறப்படுங்கள். நடந்த தவறுக்கு நாமாவது அவரோட மன்னிப்பு கேட்கலாம்.
ஐயனே, திருப்பிள்ளைத்தனமாக எங்கள் செல்வன் செய்த தவறை மன்னித்து விடுங்கள். தங்களை வெளியே காக்க வைத்து விட்டு எங்களை பெரிதாக நினைத்த பிழையை நீங்கள் பெருமனது வைத்து பொறுத்தருளுங்கள்.
ஆம் சுவாமி, ஊனமுற்ற எங்களை பாதுகாக்க இவன் ஒரே பிள்ளைதான் இருக்கிறான். கண்ணில்லாத எனக்கு கண்ணாக, காலில்லாத என் கணவருக்கு ஊன்றுகோலாக விளங்கும் எங்கள் செல்வன் மீது தங்களின் கடும் கோபத்தை காட்டி விடாதீர்கள்.
செல்வன் செய்த தவறுக்காக தண்டனை எதுவானாலும் எங்களுக்கு கொடுங்கள். நாங்கள் அதை மகிழ்ச்சியோடு ஏற்றுக்கொள்ளுகிறோம். இவன் அறியாத பிள்ளை, இவனை மன்னித்து விடுங்கள்.
உங்கள் செல்வன் அறியாத பிள்ளையே அல்ல. இந்த அதிபால்யத்திலேயே அன்னை தந்தையருக்கு தொண்டு செய்யும் தத்துவத்தை உணர்ந்த இவன் ஆண்டவனுக்கு சமமானவன். காக்க வைத்ததற்காக நான் கோபப்படவில்லை. உங்களுக்கு தொண்டு செய்வதை என்னை பார்க்க வைத்ததற்காக நான் ஆனந்த கண்ணீர் வடித்துக் கொண்டிருந்தேன். அது மட்டுமல்ல, ஈசன் கட்டளைப்படி தொண்டு செய்ய தென்பகுதிக்கு சென்று கொண்டிருந்தேன். செல்லும் வழியில் இந்த செல்வன் அன்னை தந்தையருக்கு சேவை செய்வதில் சிறந்தவன் என்ற செய்தியை கேள்விப்பட்டேன். வந்து பார்த்ததில் இவன் தொண்டு பெருந்தொண்டாகி என் தொண்டு சிறு தொண்டாகிவிட்டது. அப்பா, பார்வைக்கு பாலகனாய் பண்பிலே தெய்வமாய் விளங்குபவரே, உன்னை போன்ற நல்ல பிள்ளைகளால் பெற்றோர்க்கு பெருமை, அவர்கள் குலத்திற்கு பெருமை, இந்த நிலத்திற்கு பெருமை, இந்த நிலத்தை படைத்த இறைவனுக்கே பெருமை. செல்வா, என் உள்ளம் நெகிழ்ந்து கேட்கிறேனடா, நான் செய்ய போகும் தொண்டு சிறக்க உன் திருவாக்கால் எனக்கு நல்வாழ்த்து கூறு.
ஐயனே சுவாமி!
ஐயனே, செல்வன் உங்களை வாழ்த்துவதா?
வாழ்த்த வயது தேவையில்லை, தகுதிதான் தேவை.